சரக்கு முனையங்கள் அமைப்பதில் உலக அளவில் முன்னணியில் உள்ள ஸ்பெயினின் ஹபக்லாய்ட் நிறுவனம் தமிழ்நாட்டில் 2500 கோடி ரூபாய் முதலீடு செய்கிறது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது.
தமிழ்நாட்டுக்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வருகிறார். அந்த வகையில் சரக்கு முனையங்கள் மற்றும் சரக்கு கையாளும் பூங்காக்களை அமைப்பதில் சிறந்த நிறுவனமான ஹைபக்லாய் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் ஜெஸ்பன் காஸ்டப் மற்றும் இயக்குநர் ஆல்பர்ட் லாரண்டி ஆகியோர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேசினர். இதையடுத்து 2500 கோடி ரூபாய் முதலீட்டில் தூத்துக்குடி மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தளவாட வசதிகள் அமைத்திட இந்நிறுவனம் முன்வந்துள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் முன்னிலையில் கையெழுத்தானது. இம்முதலீடு 1000 பேருக்கு வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்துவதோடு தமிழ்நாட்டின் எதிர்கால தொழில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இதனைத் தொடர்ந்து சாலை கட்டமைப்பு மேம்பாட்டு நிறுவனமான அப்பர்டிஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாகியை முதலமைச்சர் சந்தித்து பேசினார். அப்போது தமிழ்நாட்டின் மாநில நெடுஞ்சாலை கட்டமைப்பில் முதலீடுகளை மேற்கொள்ள அப்பர்டிஸ் நிறுவனம் விருப்பம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.